அனைவருக்கும் வணக்கம். புத்தம் புதிய பிஸ்னஸ் கான்செப்ட் ஒன்று இன்றைக்கி தான் லான்ச் ஆகிருக்கு. ஓகேவா? ZUIKO அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. Registration link எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். உங்கள் நேம் போட்டுக்கோங்க, உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. ஓகேவா? சென்ட் ஓடிபின்னு கொடுங்க. ஓடிபி வரும் இந்த நம்பருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுங்க. அவ்வளோதான், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். ஸோ நிறைய பேர் வந்து ஓடிபி வர மாட்டேங்குன்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக நம்பர் கொடுத்தா தான் வரும். ஓகேவா? இப்போ என் நம்பர் வந்து இந்த இதுதான் என் நம்பர் அப்படின்னா இது வந்து இந்த நம்பர் கரெக்டாக போடுங்க. சரிங்களா? ஓடிபி வருது, எல்லாத்துக்கும் வந்துட்டு தான் இருக்குது. வரல அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருப்பீங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக்காக இருக்கும் உங்கள் மொபைல் நம்பரில். சரிங்களா? மற்றபடி எல்லாத்துக்கும் வந்துட்டு தாங்க இருக்குது. நான் சில பேர் மட்டும் தான் சொல்கிறீங்க ஓடிபி வர மாட்டேங்குன்னு சொல்லி, அது உங்கள் மொபைல் தான் பிரச்சனை. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக வருங்க. ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க, அடுத்து இது இப்படி தான் ஓப்பன் ஆகும். மொபைல் நம்பர் போட்டு பாஸ்வேர்ட் போடுங்க, லாகின் கொடுங்க, லாகின் ஆகும். சரிங்களா? பாஸ்வேர்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, மறந்து போயிடுறீங்க, அதுவும் நம்ம எதுவும் பண்ண முடியல. ஸோ லாகின் பண்ணோன்னா இந்த மாதிரி தாங்க ஓப்பன் ஆகும். ஓகேவா? இது வந்து இங்கே பாருங்க, ஃப்ரீ கான்செப்ட் தான். இது எப்படி பண்ணுறோன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு இன்வைட் கொடுத்தீங்கன்னா 7 ரூபா ஒரு பர்சனுக்கு. சரிங்களா? ஸோ ஃப்ரீயாகவே நீங்கள் 10 ரூபா ஏர்ன் பண்ணலாம். அது இல்லாமல் செக்இன் பண்ணால் 10 ரூபா ஆகும்போது 20 ருபீஸ் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து போடுறேன், படித்து பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ONGC concept பண்ணாலே அதே மாதிரி தான். ஸோ இது வந்து இன்றைக்கி தான் லான்ச் ஆயிருக்கு. இது நல்லா கொஞ்சம் நாளைக்கு வேணாலும் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆச்சு அப்படின்னா ஜாயின் ஆகும்னு சொல்லி கொடுங்க. டெலிகிராம் சேனலுக்குள்ளே போவோம். ஸோ டெலிகிராம் சேனலுக்குள்ளே இங்கே கோட் இருக்கா, அந்த கோடை காப்பி பண்ணிக்கோங்க. சரியா? இந்த கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கோடை பார்த்து ஒரு எழுதி கூட வச்சுக்கோங்க. இல்லைனா லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி ஆகும். இங்கே காப்பி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப் வந்துடுங்க. இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்களா? லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வருதா? ஸோ மற்ற இதெல்லாம் வந்து நீங்கள் டெலீட் பண்ணிடலாம். அந்த கோடை மட்டும் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கோடை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு சென்ட் பண்ணி விட்டு மறுபடியும் அதை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, இது ஈஸியாக பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். சரிங்களா? சில பேர் அது கூட தெரியாமல் இருக்கீங்க, அதுக்காக தான் பேசிக் நம்பர் கூட தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? ஓகே, கம்யூனிட்டி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல இங்கே ஜாயின் கேட்குங்க, இங்கே ஜாயின் கேட்குங்க, ஜாயின் கொடுத்துருங்க. சரியா? இங்கே ஜாயின் கொடுத்தீங்கன்னா இங்கே மியூட்டுன்னு கேட்கும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு ஜாயின் பண்ணாமே வந்துடுறீங்க. டெய்லி இதில் தான் வந்து செக்இன் போனஸ் கொடுப்பாங்க. செக்இன் போனஸ் தனியாக 10 ரூபா கிடைக்கும். அது போக நீங்கள் டாஸ்க், அந்த டாஸ்க்கில் எதுவும் கிடையாது. நீங்கள் அந்த பிளானை பை பண்ணாவே உங்களுக்கு வருமானம் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? ஓகே, நம்ம மறுபடியும் சைட்டில் வந்துட்டோம். இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், கீழே மைன்னு ஆப்ஷன் இருக்குது. அந்த மை ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து செக்இன் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே கோடை நோட் பண்ணிங்களே, அதை வந்து இங்கே போடணும். இங்கே செக்இன் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே வந்து சைன்இன் கோடு போடுறாங்க இல்லையா, அந்த கோடு டெலிகிராம் சேனல் நான் காப்பி பண்ணி வந்து இங்கே போடணும். சரிங்களா? காப்பி பண்ணுறது கொஞ்சம் சுற்றி வளைச்சி சொல்லியிருப்பேன். நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி கூட வந்து டைப் பண்ணிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. ரிசீவ் கொடுத்துருங்க. சரியா?
நீங்கள் ரிசீவ் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து அமௌண்ட் இங்கே ஆட் ஆகிடும். இப்போ பாருங்கள், 0ன்னு இருக்குது. நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். மேலே வந்து ஒரு வேலை தேய்ச்சி விட்டா ரீஃப்ரெஷ் ஆகும். இப்போ 10 ரூபா ஆட் ஆச்சு. ஸோ செக்இன் போனஸ் அங்கே கோடு கொடுப்பாங்க டெய்லி. அதை வந்து இங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா ஆட் ஆகும், சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே ஷாப்புக்குள்ளே வந்துடுங்க. இங்கே ஷாப்னு ஆப்ஷன் இருக்கா, கீழே கீழே இதுக்கு வந்துடுங்க. இதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 1 ரூபா ப்ராடக்ட் வந்து இருக்குது பார்த்தீங்களா? ப்ரைஸ் 1ன்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே பை கொடுங்க, சரியா? ஸோ பை கொடுத்து இங்கே பை கொடுத்துடுங்க. அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லாக பர்ச்சேஸ் ஆகிடும். உங்களுக்கு வந்து 400 டேஸ்க்கு வந்து நம்ம தரதா சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு தருவாங்கன்னு தெரியல. போகிற வரைக்கும் போச்சா நமக்கு நல்ல தானே, ஃப்ரீயாகவே நமக்கு தராங்க இல்லையா? ஸோ 160 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாங்க. 160 ருபீஸ் வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தான் லான்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம் எல்லாமே, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 310 ரூபா பிளானு இதெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி ONGC plan வந்துச்சு, அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பிளான்ஸ்லாம் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஃப்ரீ பிளான் மட்டும் 400 டேஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படின்னு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். டெய்லி 20 ருபீஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த 10 ரூபா எப்படி கிடைக்கும் நமக்கு? இங்கே பாருங்க, இதை கிளிக் பண்ணுறோம் இல்லையா, இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ ஹவர்ஸுக்கு 4.2 பைசா கிடைக்கும். அப்போ டெய்லி 10 ரூபா கிடைக்கும், சரிங்களா? 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் 10 ரூபா ஆட் ஆகும், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். டாஸ்க்லாம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். நான் பிளானை பை பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகும். ஒரு பிளான் வந்து ஒரு வாட்டி தான் பை பண்ண முடியும். அதுவும் உங்களுக்கு போட்டிருப்பாங்க இங்கே. ஸோ மறுபடியும் வந்து பை பண்ணுறேன் அப்படின்னா பை பண்ண முடியாது. ஒரு பிளான் வந்து ஒரு வாட்டி தான் பை பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம 310 ரூபா ஏர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏர்ன் பண்ண அமௌண்ட் வச்சு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நல்லா ரெஃபர் பண்ணுறீங்க, ஒரு ரெஃபருக்கு 7 ரூபா கிடைக்குது. அதை வச்சு நீங்கள் இந்த பிளான்ஸ் எல்லாமே பை பண்ணிக்கலாம். பை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து சனி ஞாயிறு ஆனால் நமக்கு வந்து வருமானம் தர மாட்டாங்க. இந்த சனி ஞாயிறுனா வருமானம் ஆட் ஆகும், விட்ரா பண்ணால் வராது. அதே மாதிரி எல்லா ஃப்ரீ கான்செப்ட்லையும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. சனி ஞாயிறு நமக்கு விட்ரா கொடுக்க மாட்டாங்க. ஸோ மற்ற நாட்களில் வந்து திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து விட்ரா கொடுத்தா 40 ஹவர்ஸ்க்குள்ளே நமக்கு வந்துடுது. ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட் சொல்லாமல் விட்டுருந்தேன்னா நோட் பண்ணிக்கோங்க அந்த பாயிண்ட்டை. ஸோ உங்கள் ரெஃபர் லிங்க்கு இங்கே இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெஃபர் லிங்க்கு இங்கே காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணால் காப்பி ஆகிடும், சரிங்களா? ஸோ இங்கே மை ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இதுக்குள்ளே எல்லாமே இருக்கும். விட்ரா ஆப்ஷன் நீங்கள் கொடுத்து விட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல பேங்க் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பேங்க் டீட்டெயிலாம் ஆட் பண்ணிக்கணும். உங்கள் நேமு, பேங்க் அக்கௌண்ட் நம்பரு, உங்களோட IFSC கோடு கரெக்டாக போட்டுக்கோங்க, ஓகேவா? போட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு தான் விட்ராவே கொடுக்கணும், சரிங்களா? எல்லா கான்செப்டும் இதே மாதிரி தான். அந்த ONGCலையும் இதே மாதிரி தான். ஸோ அடுத்து விட்ரா கொடுக்க போனீங்க அப்படின்னா இங்கே உங்கள் அக்கௌண்ட் நம்பர் காட்டிகிட்டு இருக்கும். அது சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இங்கே மட்டும் அமௌண்ட்டு 370 ரூபா வந்துச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம், ஓகேவா? அதாவது 160 160 ருபீஸ் வந்துச்சுன்னா நீங்கள் விட்ரா வந்து கொடுத்துக்கலாம். ஸோ நம்ம வந்து விட்ரா கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லாமே சொல்லி தரோம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே சொல்லி கொடுத்தாச்சு, பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இங்கே வந்து நமக்கு 10 ரூபா வந்துச்சு. 1 ரூபா பிளான் பை பண்ணிட்டோம். இங்கே பேலன்ஸ் வந்து 9 ரூபா காமிக்குது. அந்த பிளான் பை பண்ணதுக்கு 10 ரூபா வந்து 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் தெளிவாகவே நான் சொல்லியிருப்பேன். முக்கியமாக கம்பெனியோட குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப அதுதான் முக்கியம். இங்கே ஷாப்புக்குள்ளே போனீங்கன்னாவே எல்லாமே காட்டிகிட்டு இருக்கும்.
ஸோ டெலிகிராம் பற்றி நீங்கள் விஷயம் தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்ம எதுவும் பண்ண முடியலைங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே ஷாப்புக்குள்ளே வந்தீங்கன்னாவே நீங்கள் லாக் அவுட் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து வரும், பாப்பப் மெசேஜாக வரும், சரிங்களா? ஸோ பாருங்கள், லாக் அவுட் பண்ணிட்டு நான் வந்தேன், இங்கே பாருங்கள் வருது, ஓகேவா? இது வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் கிளிக் பண்ணாவே உள்ளுக்குள்ளே போகுங்க, டெலிகிராம் சேனலுக்குள்ளே போகுது, சரிங்களா? இங்கே ஜாயின் கேட்கும், ஜாயின் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இதில் தான் கோடு வரும், இந்த கோடை தான் நீங்கள் போடணும், சரிங்களா? தெளிவாக சொல்லியாச்சு. இந்த வீடியோவில் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாகவே டெய்லி 20 ருபீஸ் சம்பாதிக்கலாம். நல்லா ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒரு ரெஃபருக்கு 7 ரூபா கிடைக்குது. பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி.